பாலாபிஷேக பழனி மலை வாசா எங்கும் பிரசாதமே. அரோகரா வேலவா சண்முகா முருகா உமக்கு எங்கும் பிரசாதமே. சித்தாத்தி தண்ணியில நித்தோத்தர முழுகி
வணக்கம் வணக்கம் ஐயா. பாருங்க ஆயா அம்மா அக்கா
அமைச்சரே, சித்தாத்தி தண்ணியில நித்தோத்தர முழுகி பித்தோத்தால நீங்குமே. அரோகரா வேலவா சண்முகா முருகா உமக்கு பித்தோத்தால நீங்குமே. அன்றாடும் தேவர்கள் வந்து துதி பாடும். அன்றாடும் தேவர்கள் வந்து துதி பாடும் சக்தி வாடி வேலனே. அரோகரா வேலவா சண்முகா முருகா சாமி சக்தி வாடி வேலனே. பட்டியு பூ சாம்பிராணி போட்டி போட்டியாக
அங்கதான் ஜூம் பண்ணி எடுக்கிறதா இருக்கு, ரொம்ப லாங்கில் இருக்கு.
பட்டினி பூ சாம்பிராணி போட்டி போட்டியாக கொட்டி தீன தோழுதேன். ஆரோகரா வேலவா சண்முகா முருகா உமக்கு கொட்டி தீன தோழுதேன்.
நார்மல் கேமராவில் தானே எடுக்கிறீங்க? லைவ் போட்டிருக்கீங்களா?
கோபக்கார துள்ளி மயிலேறி துள்ளி குதித்தோடும். என்ன பண்ற? அன்றாடும் தேவர்கள் வந்து தூதி பாடும் சக்தி வாடி வேலனே. ஆரோகரா வேலவா சண்முகா முருகா சாமி சக்தி வாடி வேலனே. அமைச்சரே,
சாமி மச்சான்
இப்ப முருகா நீ வருவாய். யாருக்கு?
அரசே நானிக்கே மகாராஜா சோத்தல குத்து
மந்திரி மதரமுத்து எப்படி எப்படி
உங்க ஜமஜது எப்படி? சக்கரவள்ளி கிழங்கு மாமா ஜமஞ்சது எப்படி?
எப்படி
எப்படி எப்படி உங்க கச்சா மஞ்சள் எப்படி?
ஆ எங்க காலா? ஏடா டேய், எங்க காலா?
ஏங்க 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 இல்லைங்க, ஏங்க உங்க ஐயோ அம்மா, எல்லாம் உங்க இருங்க.
எங்க காலா? எங்க காலா? எங்க காலா?
உங்க
வாடா இப்படி, வாடா இப்படி.
மகாராஜா இல்லைங்க, கொணல்காரன் காக்காங்க, எங்க மச்சான் தான்.
ஆரக்கால்ரா கேக்குற யாரு?
ஆ கொணல்காரன்.
தம்பி வாப்பா,
உள்ளானையா
போய் உட்காருப்பா. பார்த்தா குழந்தையாடுங்கிறப்பா.
அரசே
நாட்டுக்கு நாடு மகாநாடு, நாட்டுக்கு நாடு பேரும் புகழும் பெருமையும் சிறந்த
மகாநாடு மகாநாடு அழகு திரு பொன்னான நாடு.
அழகு திரு பொன்னான திருநாட்டின் பெயரை மக்கள் மத்தியில் சபை நடுவில் எடுத்து ஓதுவாயாக.
ஆமாங்க, இது கள்ளக்குறிச்சி.
எங்கடா கள்ளக்குறிச்சி?
ஏங்க ஏங்க ஏங்க
ஆயா கள்ளக்குறிச்சி எங்காயா இருக்குது? டேய் கண்டார விட்டு போன.
ஏங்க
ஐயோ, சம்பளம் வாங்க எங்க தெரியுமா போகணும்?
ஏங்க நீங்க தானே கள்ளக்குறிச்சியில் கூத்து நேரமா வந்திருக்குன்னு போன் பண்ணீங்க.
ஏக்கா இது கள்ளக்குறிச்சியா? ஏக்காலாம் முக்காடு போட்டுக்கிட்டீங்க. இது என்ன ஊரு?
கள்ளக்குறிச்சி
என்னடா ஊரு?
கள்ளக்குறிச்சிங்க.
கள்ளக்குறிச்சி பக்கத்துல இது என்ன ஊரு?
கள்ளக்குறிச்சி பக்கத்துல ரெட்டி ரெட்டி என்னைய ஊரு? என்னைய ஊரு?
மாப்பிள்ளை
நாலு கல்யாணம் பண்ணி இப்பதான் புதுசா வயசுக்கு வந்திருக்கிற கிழவின்னா சண்டைக்கு வராங்க.
பட்ரா கடை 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 கடை
கட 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 கட.
ஏடா உட்கார்ந்த படுறானா? ஸ்ரீதாஸ்ரீ சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி வட்டம் ரெட்டியூர் பிள்ளையார் கோவில் அருகில் அமர்ந்துள்ள ஸ்ரீதேவி பூதேவி சாமதே ஸ்ரீ சீனிவாச பெருமாள்.
சிரிலா சிரி. ஆமாங்க, அது அமைந்துள்ள ஆ ஆ ஆமாங்க, சீனிவாச பெருமாள்.
எப்படி சத்தமாக சொல்.
சீனிவாச பெருமாள். இந்த கிழமைகளை வச்சுக்கிட்டு தானே ராவடி போருக்கு முடியல. ஆயா பேசாம உட்காருங்க, இல்லைன்னா உங்களுக்கு ஒரு கூத்து ஆடி போடுவோம் நாங்க. நானாலும் பயங்கரமான கோபக்காரன். கோவம் வந்துச்சுன்னு போய் தண்டவாளத்தில் படுத்துக்குவேன்.
போய் பண்ணு, அதை பண்ணு.
நண்பா, பெருமாள் கோவில் ஸ்ரீனிவாச சொல்றா
சரி. ஆ சீனிவாச ஆ பெருமாள் திருக்கல்யாண திருவிழாவை முன்னிட்டு ஆ
முன்னிட்டு மூன்றாம் ஆண்டு படைப்பாக நமக்கு இது எத்தனாவது வருஷம்?
சரிங்க. ஆனா அது நாக்கு செலவு.
நாக்கு தேவைதான்.
மூன்றாம் ஆண்டு வெற்றி படைப்பாக சீனிவாச பெருமாளுக்காக வைத்த வேண்டுதலை நிறைவேறி காரணத்திற்காக.
ஆமா, மூணு வருஷமா தொடர்ந்து நம்மளே விடுறாங்களா? என்ன காரணம் சொல்லணும் இந்த இடத்துல.
என்ன காரணம்? நாம தான் கம்மியா ஆடுறோம்னு.
அன்புடா அன்பு.
அன்பு.
ஆமா, பள்ளத்தால தான் தண்ணி நிற்கும், மேட்ல தண்ணி நிக்குமா?
ஆமாங்க, நிக்காதுங்க, கட கடன்னு ஓடி போயிடும், ஓடி போயிடும், தண்ணி நிற்கும்.
இங்க வா, கட கடன்னு பள்ளத்தால தான். அப்படி அன்பு நல்ல உள்ளம்.
சரிங்க.
யாரு?
யாரு?
பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய
ஆ ஓய் அன்பு நல்ல உள்ளம் படைத்து அங்கு தேசத்தை ஆண்டு வரக்கூடிய மன்னன் கருண மன்னனை போலவும்.
அன்பா போலவும்
ஆ
அன்பா.
டேய் இல்ல டே மத்தாளம் பேசாம.
யாருடா என்ன?
ஆ இன்னும் நமது நாடகத்தை திரு கல்யாணம் தெருக்கூத்து வழங்கியவர் எஸ் ரஞ்சித்.
ஏய், அதெல்லாம் கூட இருக்கட்டும், எங்க மச்சான் தொலைவிட்டு தெரியா? தொலைவிட்டா தெரியும் நானு. நண்பா, தெருக்கூத்து நாடகத்தை அரங்கேற்றம் செய்யப்பட்ட பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய
ஓய் ஆ ஆ சரி.
ஆளாளுக்கு கத்துறாங்க. நண்பா, மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ரஞ்சித் ஐயா அவர்கள், உமா மகேஸ்வரி அம்மா அவர்கள், மதிப்பிற்கு மரியாதைக்குரிய பிரயாளனி அவர்களும் உத்திராளினி அவர்களும் சாய்தேவ் ஆதிரன்.
ஓய் ஆமா ஆ சரிங்க. ஆ ஆ சரி. ஆதிரனுக்காக வைத்த வேண்டுதலை.
ஆமா, இன்னும் சின்ன சிறிய பாலகன் ஆதிரனுக்காக வைத்த வேண்டுதல் நிறைவேறிய காரணத்தினால் அப்பளம் முப்பளத்தோடு அமுது பருமாறி இன்னைக்கு தபசி நாடகத்தை சீரும் சிறப்போடு அரங்கேற்றம் செய்யப்பட்டுள்ளார்கள்.
ஆ ஆ சரி. ஆ ஆமாங்க.
எப்படா சாப்பாடு? டேய், தின்னது உன்னது இந்த நெஞ்செரியும்.
சாப்பாடு ஒன்றுக்கும் நெஞ்சு அறியும்.
திரு விளக்கை ஏற்றி வைத்தால் ஆமா, விளையாட்டா போடுறதெல்லாம் விச விச செடியா மாறுதுடா.
ஆமாங்க. அந்த தெய்வமே அறியும். ஆமாங்க. ஆமா.
ஏடா கம்மியா வாடுறோம் நாம.
ஏங்க ஏங்க சரிங்க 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 சாமி,
விளையாட்டுக்கா விளையாட்டு விளையாட்டா தூவுறதெல்லாம் விச செடியா மாறும்.
சரிங்க சரி சாமி, சரி சாமி.
இப்ப எதை விட்டோம்?
ஆ அதான் பீ கொலையா தான். இன்னும் நமக்கு தின்னது நெஞ்சதும் என்ன நெஞ்சறியும்.
தின்னது உன்னது நெஞ்செரியும். திருவிளக்கை ஏற்றி வைத்தால் அந்த தெய்வம் இருக்கும்.
ஆமாங்க.
அப்பேற்பட்ட பெருமாளுக்காக ஒன்று பத்து நூறு ஆயிரம் என்று வசூல் செய்து
ஆ ஆ
அப்பளம் முப்பளத்தோடு அமுது பரிமாறி உன் ஒன்று பட்டால் உண்டு வாழ்வு, கோடி வாழ்ந்தால் கோடி நன்மை, கூடி வாழ்ந்தால் அந்த பழமொழிக்கு ஏற்ப ஊர் பொதுமக்களுடைய ஆதரவிலும் சுற்று வட்டார பொதுமக்களுடைய ஆதரவிலும் இன்றைக்கு ஓரிரவு நாடகம் அரங்கேற்றம் ஆதிரனுக்காக.
அமுது பரிமாறி கோடி நன்மை, கோடி நன்மை. ஆ சரிங்க. ஆ ஆமா சாமி. ஆ ஓய் உள்ளங்களும் ஆ பொதுமக்களும்
நண்பா, நாடகத்தை ஏற்படுத்தி கொடுத்த நல்ல உள்ளங்களும் நாடகத்தை கண்டு களிக்கும் நமது ரசிக பொதுமக்கள்
அன்பா, அதாவது இரவென்று பாராமல், பணியென்று பாராமல், தூக்கத்தையும் பொருட்படுத்தாமல், மழை என்று பாராமல் நாடகத்தை கண்டுகளிக்கும் நமது ரசிக பொதுமக்கள் அவர்களும் இன்னும் கேட்டு கொடுப்பது மனித குணம், கேட்காமல் கொடுப்பது தெய்வத்தின் குணம்.
ஓய், ஆ சரிங்க. ஆ ஆமாங்க, தெய்வத்தின் குணம்.
கேட்காமல் கொடுப்பது தெய்வத்தின் குணம் படைத்த அருமை நல்ல உள்ளங்கள், தாய்மார்கள், குழந்தை செல்வங்கள் அவரவருடைய சொத்திலிருந்து நன்கொடைகள் அள்ளி கொடுத்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆமாங்க.
அவர்களும் அது மட்டும் அல்லாமல் நமது நாடகத்திற்காக வருகை தந்திருக்கும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய சங்ககிரி சங்ககிரியை சேர்ந்த சங்ககிரி மண்ணின் மைந்தர்கள் யாரு?
ஓய் ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ யாரு?
மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அதாவது
ஆ சாமி.
என்னடா
ஆ உக்காரு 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 சாமி. பொறுமையா எப்படிங்க சுத்திட்டே திரியுறீங்க?
போடு போடு போடு.
ஆ போடு, கொண்டாயா கொண்டாயா.
பெரியாண்டியா சங்ககிரி மண்ணின் மைந்தர்கள் வருகை தந்திருக்கிறார்கள்.
ஆ சரி.
அதாவது தெருக்கூத்து கலையை, சைலன்ஸ், தெருக்கூத்து கலை உலகத்தை தமிழ்நாடு மட்டுமல்ல, கிராமங்கள் மட்டுமல்ல, உலக அளவில் இங்கே இருந்து சென்னையிலிருந்து ஒரு விமானம் ஏறி மலேசியாவில் இறங்கி
ஆ சரி. ம் சரி. ஆ ஆ ஆமா.
தெருக்கூத்து கலை உலகத்தை கலைஞர்களை ஊக்குவிக்கும் வகையாக இந்த கலையை மேம்படுத்தும் வகையில் பெரும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய சங்ககிரி மண்ணின் மைந்தர்கள் இன்னும் திரு ராஜ்குமார் அண்ணன் அவர்கள் திரைப்பட இயக்குனர், எப்படி வெங்காய படத்தின் திரைப்பட இயக்குனர் ராஜ்குமார் அண்ணன் அவர்கள், செந்தில்குமார் அண்ணன் அவர்கள் மற்றும் சந்திர சூரியன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள்.
சரி. ஆ ஆ சரிங்க. ஆ வெங்காயம். ஆ சரி. ஆ ஆ சரிங்க.
தெருக்கூத்தை கம்போடியா நாட்டில் நடத்தி காட்டிய சங்ககிரி மண்ணின் மைந்தர்கள் அவர்களும் வருகை தந்திருக்கிறார்கள்.
ஆ சரிங்க. ஆ ஆமா.
மற்றும் என்னடா
ஏங்க ஏங்க சாமி சாமி சாமி.
ஆகியோர்களுக்கும் ஊர் பொதுமக்களும் சுற்றுவட்டார பொதுமக்களுக்கு யாவற்ற பேர்களுக்கும் எங்களது கலைத்தென்றல் நாடக சபா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி. ஆ ஓய் நன்றி வணக்கம்.
அன்பா, அது மட்டுமல்லாமல் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அம்மா அவர்கள் பெரியாண்டிச்சி அம்மன் மேல ஒரு பாடல் கேட்டதால போட்டுத்தாக்க ஒரு பாட்டு.
அரசே. ஆ ஆ ஆ ஆ
அம்மா சண்டி முண்டி சாமாண்டி ஊட்டண்டி வீரி வேகாலி திரிசூலி.
ஆ வாடிக்காத அப்படி.
அம்மா சண்டி முண்டி சாமாண்டி ஊட்டண்டி வீரி வேகாலி திரிசூலி.
ஓ
அம்மா எண்டோனி நாரணி பூரணி நமோ நாரணி தாயே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. அம்மா தண்டு மாறி கால மாறி பூ மாறி புகழ் மாறி சின்ன மாறி பெரிய மாறி கண்ணனூர் மாறி. அம்மா நீ மேல் மலையனூர் எல்லையில மண் பூத்தா எழுந்த சத்து. அம்மா நீ சாய்ந்தா சமயபுரம் சாதித்தா கண்ணபுரம். அம்மா கண்ணபுரம் எல்லையை விட்டு காத்தருள வேண்டும் அம்மா. அம்மா நடலா சுடலை அம்மா நடல் சுடல தில்லவானோ. அம்மா தில்ல வனத்தை விட்டு திரும்பும் அம்மா எங்க முகம். அம்மா உனக்கு பத்து விரல் மோதிரமும் எத்தனை பிரகாசம் தாயே உன் பாதத்தில் தண்ட கொலுசும். அம்மா முத்து மூக்குத்தியும் மோகன மாலையின் அழகும். அம்மா நீ மாசான எல்லையில மாண்ட போன சின்ன சத்து. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. அம்மா சுடுகாட்டு எல்லையில சுட்ட போன சின்ன சத்து. ஓம் சக்தி. அம்மா நீ ஒருத்தி தலை விரிச்சா உலகமெல்லாம் தலை விரிக்கும். அம்மா நீ ஒருத்தி சட விரிச்சா உலகமெல்லாம் சட விரிக்கும். அம்மா நீ பத்தினி உண்மையான ஆடிவாமா அங்காளம்மா. அம்மா நீ உத்தமி உண்மையான ஓடிவாமா அங்காளம்மா. அம்மா வாழ்த்துவது எனது வேலை, வரங்கொடுப்பது உனது வேலை. அம்மா நடன நல்ல தாயே சுடலையம்மா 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 நடல் சுடல தாயே தில்லையம்மா. ஓம் சக்தி அம்மா நடன நல்ல தாயே சுடலையம்மா நல்ல தாயே சுடலையம்மா சுடலையம்மா நடல் சுடல தாயே தில்லையம்மா. போடுமா போடுமா தாயே. அம்மா ஓடி வாமா தாயே நீ ஆடி வாமா தாயே தாயே ஆட்டம் போட்டு தாயே நீ ஓடி வரும் தாயேங்க பூங்கரகம். ஓம் சக்தி அலை கட்டுமா அலை கட்டுமா நொடிச்சுது அக்கா தங்க ஏழு பேர அலை கட்டுமா. ஒடியா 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 தாயே அலை கட்டுமா கலை கட்டுமா தாயே அக்கா தங்க ஏழு பேர அலை கட்டுமா. அம்மா மாசான எல்லையிலே அலை கட்டுமா மாண்ட போனோம் சின்ன வேலை அலை கட்டுமா. ஒடியா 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 தாயே அலை கட்டுமா அலை கட்டுமா அக்கா தங்க ஏழு பேர அலை கட்டுமா. கோழி முட்டை கண்ணழகி அலை கட்டுமா கோபாலன் தங்கையால அலை கட்டுமா. அருப்புசாமியா அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா அக்கா தங்க ஏழு பேர அலை கட்டுமா. ஓம் சக்தி. அதாவாரா இதாவாரா கருப்பசாமி ஆட்ட போட்டு அடிவாரா கருப்பசாமி. ஐயா வெள்ள பூரவி ஏறி கருப்பசாமி வெள்ள பூரவி ஏறி கருப்பசாமி வேட்டைக்கு தான் பயணமானார் கருப்பசாமி. ஓ அதாவாரா இதாவாரா கருப்பசாமி ஆட்ட போட்டு அடி கருப்பசாமி.
அருள் வாங்கிக்க.
ஒரு ஒரு அட்டாகிடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. ஓம் சக்தி. ஏசு மேலையா எவ்வளவு ஏத்தமனா இருக்கும் நண்பா.
ஓய்
இன்னும் கூப்பிட்ட மறுகணமே வந்து அருள் கொடுத்த அங்காள பரமேஸ்வரி அம்மனின் அருள் பெற்று ஊர் பொதுமக்கள், சுற்றுவட்டார பொதுமக்கள், தாய்மார்கள், குழந்தை செல்வங்கள், சிறியோர்கள், பெரியோர்கள் சீரும் சிறப்போடு வாழ வேண்டும்.
சரி. ஆ ஓய்
ஸ்ரீ ராமோஜெயம்.
ராமோஜி
நண்பா, மகாபாரதத்தில் ஒரு பாகமாக விளங்கும் அர்ஜுனன் தவநிலை.
சாமி. சரி. அர்ஜுனன் தவநிலை, அர்ஜுனன் தவநிலை.
எப்படி உண்மை?
சரிங்க.
அண்ணா அண்ணா ஓய்,
அர்ஜுனன் சொர்க்கம். அர்ஜுனன் சொர்க்கமா?
கொஞ்சம் கொஞ்சம் மெதுவா பேசணும். அர்ஜுனன் தவநிலை என்னும் நாடகத்தில் நான் யார், என் பெயர் என்ன, நான் எக்குலத்தில் வேந்தன் சொல்லும் வரையில் செவி கொடுத்தா மோதிக்க வேண்டும்.
ஆ ஆ ஆவாங்க. கரெக்டா கேப்பை.
Understand?
Okay my king.
Be careful.
ஒரே புண்டையானே.
வெற்றி விஜய ராஜ வீரகாண்டி பத்திர அமைச்சரே, ஓ விலங்கி வன்மதம் தன்னை ஒத்த, ஓ விலங்கி வன்மதம் தன்னை ஒத்த ராஜா வீரகாண்டி பத்திர நானே. அமைச்சரே, ஏ வெற்றி வீச ராஜா வீரகாண்டி வசீர அழகு மன்னன் நானே. அமர்ந்து விளக்கிய மன்மதன் கண்ணல் ஓட்ட கட்டுக்குடி ஓட்டுக்கு ஏரியில் ஓட்ட அர்ஜுனா ராஜா நானே.
ஏண்டா டேய், ஏண்டா வக்கால போயிட்டு பையன, எதுக்குடா அப்படி வாழைக்காய் கொண்டு வந்து என் வாயில வச்ச? அதுவும் பச்சை காய்டா டேய். எதுக்குடா வாழை பழத்தை கொண்டு வந்து வச்ச?
அப்படியே வச்சிருந்தா கூட பச்சை போட்டு தின்னு இருக்கலாம்டா. ஏன்டா?
நாங்க தானே முடிச்சோம், நீ
உனக்கு தானே சாமி வரல கருப்புனாரு.
ஏண்டா கேட்கறவங்க எல்லாம் ஜாமியா இருந்தாங்க, ஏதோ எலுமிச்சை காய் தான் கொடுத்தாங்க, நீ என்ன வாழைப்பழத்தை கொடுக்குற?
ஆ ஆ ஆ அவங்க கொடுக்கும்போது என் கைக்கு எலுமிச்சை கனி கிடைச்சிச்சு, உனக்கு வாழைக்கனி தான் கிடைச்சிச்சு.
அப்படியா?
ம் ஏதோ ஒரு காய் கொடுத்தாங்களே, குழாய் மூடிட்டு உக்காரு.
வாத்தியாரே
தன்னப்பால வந்துட்டு போறது பைபாஸ் ரோடா?
இல்ல வாத்தியாரே. ஐயோ ஐயோ ஐயோ.
பெருமாளே பார்த்து விடுமா அவ்வளவு நல்லா.
நல்லா இருந்தா சரி சாமி.
நண்பா. இருந்தாலும் என்னுடைய பெயரை உரைத்ததே இப்ப தெரிஞ்சிருக்கணுமே.
ஓய் ஆமாங்க. ஆ சரி தெரியுது அம்மா, தெரியுது சாமி.
என்னடா
அரசே ஓய்
நண்பா, தாங்கள் சொன்னால்
அங்க பாருங்க, அதான் அதான் அங்க பாருங்க, அந்த
என்னடா சொல்றா சத்தமா?
அந்த ரோட்ல பாருங்க, அதான் அந்த போர்டுக்கு அடியில் பாருங்க, ஒரு ஆயா ஒண்ணு கூடுது.
ஏண்டா ஆயா ஒண்ணு குறதே கேட்டாங்க, ஆயா ஒண்ணு குறதே கேட்டாங்க. என்னுடைய பெயர் என்ன நண்பா?
ஆமாங்க. டேய்,
பங்குனி மாதம் பனிரெண்டாம் தேதி
இல்லை, பளிச்சுன்னு தெரியும். ஆ,
பங்கினி மாதம் பன்னிரெண்டாம் தேதி திங்கள் கிழமை,
திங்கட்கிழமை,
ஆஃப் பண்ணிட்டா இன்னும் கொஞ்சம் மங்கலாக தெரியும்.
சரியான உத்தராட நட்சத்திரத்தில் பிறந்தபடியால்
சரியான உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தபடியால் பதினோரு பெயர்.
எனக்கு பதினோரு பெயர்கள். என்னென்ன?
எப்படி விரல் விட்டா என் பொண்டாட்டி திட்டுறா,
விரல விடு.
ஏன்டா
நகம் குத்துது.
டேய் கணக்கில்லடா.
அணக்கலதான் நான் மட்டும் அதில் சொன்ன பொண்ணு. அலையலுயா
பதினோரு பெயர்கள் என்னென்ன? பதினோரு பெயர்கள் என்னென்ன?
என்னென்ன?
கோளாறு. பர்குணன், பார்த்திபன், கிடுகிடி அர்ஜுனன், கேச பாகுணன், நற்குணன், விஜயன், விவர்ச்சி, தனஞ்சயன், சிற்றினன், சுவேத வாக்கணன், தச கிருடி வேந்தன்.
பர்குணன், பார்த்திபன், கிடிகிடி அர்ஜுனன், கேசவாகனன், ரஜகிரீடி வேந்தன்.
என் பெயர் பர்குணா என்கின்ற பார்த்திப அர்ஜுனன்.
ஓய் பார்த்திப அர்ஜுன மன்னனுக்கே, பார்த்திப அர்ஜுன மன்னனுக்கே, பார்த்திப அர்ஜுன மன்னனுக்கே. மன்னன் பார்த்திப அர்ஜுன மன்னன்.
உண்மை.
அப்படி பார்த்திப அர்ஜுன மன்னனாக இருந்தாலும் இந்த அர்ஜுன மன்னனை பெற்றெடுத்த தாய் தந்தை ஆ பன்னெண்டு.
என் பெயர் அர்ஜுனன். நண்பா, எனக்கு பதினோரு பெயர்கள், அழகு பனிரெண்டு. பல்லிலே பரசவனை, பாதத்தில் செந்தாமரை, தோளிலே துளசி மாலை, தொப்புளில் அமர்ந்த கலசம், முதுகிலே மச்சரகை.
சரிங்க.
முன்னழகு பின்னழகு பனிரெண்டு தான் அழகு.
தான் அழகு.
பதினோரு பெயர், பனிரெண்டு அழகு, முப்பத்தி இரண்டு லட்சணம் பொருந்தியவன் நடுவிரத நாயகன் பார்த்திப அர்ஜுனன்.
சரி. ஐயோ அம்மா, அர்ஜுன மன்னன்.
உண்மை.
இந்த அர்ஜுன மன்னனை பெற்றெடுத்த தாய் தந்தை.
வா, கேட்டாயே ஒரு கேள்வி நண்பா.
எங்க சாமி, நேற்று கூட தான் கேட்டேன், எங்க கொடுக்குற போனஸ் கொடுக்கலன்னா செத்து போயிடுறாங்க.
நாளைக்கு விடிஞ்சா போனஸ்.
பொண்டாட்டி கொடுக்கலான்னு சொல்லுது, இவன் வேண்டாங்கிறான். அப்போ.